சப்ஜெக்ட் அதான். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதில் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், மெட்டலர்ஜி இன்ஜினியரிங், அப்புறம் மேனுஃபேக்சரிங், இடி, ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், அப்புறம் ஓரளவு ஃபைனான்ஸ், காஸ்டிங் எல்லாம் இப்போ அட்லீஸ்ட் 5 இன்ஜினியரிங் ஃபீல்டு இதில் இருக்கு.
Supply chain management.
ஆமாம், சப்ளை செயின் அதெல்லாம் மேனேஜ்மெண்ட் சைடு. இப்போ 5 இன்ஜினியரிங், கோர் இன்ஜினியரிங் இருக்கு. அதனால மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சவா இப்போ வந்து அவங்களோட கான்ட்ரிபியூஷன் என்னன்னா, இன்னைக்கு எத்தனையோ லட்சம் பேர், லட்சக்கணக்கான பேருக்கு அவங்க ஒரு லைட் வெயிட் வீல் சேர் கொடுத்து அவங்க வாழ்க்கையை இயல்பான வாழ்க்கைக்கு எவ்வளவு க்ளோஸாக கொண்டு போக முடியுமோ அது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ கோர் இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸுமே நமக்கு நிறைய தேவை வந்துட்டே இருக்கும், புரியுதா? ஸோ போக போக இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நமக்கு தேவை. அதனால எல்லாரும் அதர் கோர் இன்ஜினியரிங்கும் படிக்கணுங்கிறது என்னோட ஒரு ஆழ்ந்த கருத்து.
அடுத்த 5 வருஷத்துல டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும்.
நிச்சயமா டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும். இன்னும் இப்பவே சிவில் இன்ஜினியரிங்க்கு ஆள் இல்லை, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ப்ரொடக்ஷனுக்கு ஆள் கிடையாது. ஃபேக்டரிஸ்லாம் இன்னும் வந்து எல்லாரும் இப்போ பல இடத்துலேருந்து, இப்போ பல கண்ட்ரீஸ்லேருந்து இப்போ பேசுகிறாங்க நமக்கு, எங்களுக்கு இந்தந்த பர்டிகுலர் இன்ஜினியரிங்ல ஆள் வேணும், இது மாதிரி எங்களுக்கு ட்ரெயின்டு மேன் பவர், உங்களோட நாங்கள் கொலாபரேஷன் வச்சுக்கலாமா? எதுக்கு கொலாபரேஷன்னா ட்ரெயின்டு மேன் பவர் அதான் மெயின். ரிசர்ச்லாம் அடுத்த சைடுக்கு போயிடுது. ஸோ அதனால எல்லா ஏரியாலையும் ஏஐஎம்எல் படிக்கட்டும், படிக்க வேணாம்னு சொல்ல, அதையும் தாண்டி கோர் மெக்கானிக்கல், ஐயோ எனக்கு ஏஐ கிடைக்கலையே மெக்கானிக்கல் தான் கிடைச்சிட்டுன்னு எந்த குழந்தையும் வருத்தப்பட வேண்டாம். மெக்கானிக்கல்ல படிச்சா இது மாதிரி நல்ல காரியங்கள் எல்லாமே செய்ய முடியுங்கிறது சொல்றேன்.
சார், பசங்க யாரை பார்த்தாலும் ஏஐன்னு போறாங்க. ஆனா அதுக்கு குவாலிஃபைடு ஃபேக்கல்ட்டி காலேஜஸ்ல இருக்காங்க சார் தமிழ்நாட்டில்?
எது ஏஐக்கு வந்து இப்போ ஏஐ எம்எல் கம்ப்யூட்டர் சயின்ஸ், நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் கோர்ஸ்னால சொல்றேன்.
ஏஐ எல்லாரும் போறாங்க.
நாங்கள் வந்து இப்போ என்பிடெல்லே ஸ்வயம்லேயே நிறைய கோர்சஸ் போட்டோம். அவங்க வெளியிலேயே படிக்க வேண்டாம். இப்போ ஆன்லைன் டேட்டா சயின்ஸ்ல இந்த வருஷம் ஒரு 5000 பேர் சேர போறாங்க. ஸோ அதனால நிறைய அந்த அந்த ஆஸ்பெக்ட்ஸ் நிறையாவே இருக்கு. இதையும் தாண்டி கோர் இன்ஜினியரிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கோர் இன்ஜினியரிங் படிக்கலாம். அதுலயும் வேலை வாய்ப்பு இருக்கு, அதுலயும் நாட்டுக்கு சேவை செய்ய முடியும், அதுலயும் நல்ல சோசியல் பிக் இம்பாக்ட் நம்ம பண்ண முடியுங்கிறது.
ஸ்டேட் யூனிவர்சிட்டி கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய காலேஜஸ்ல நிறைய பசங்க ஏஐக்கு போறாங்க.
ஆமா,
ஆனா அங்க டீச்சர்ஸ் ஃபேக்கல்ட்டி இல்லைங்கிற ஒரு தகவல் இருக்கு. அதுக்குன்னு ஒரு கவர்மெண்ட் ட்ரைனிங்
இல்ல ஓவராலா அக்ராஸ் the world எப்படி உங்களுக்கு எல்லா இண்டஸ்ட்ரியிலையும் உங்களுக்கு வந்து இப்ப ஆள் பற்றாக்குறை இருக்கோ, அது மாதிரி டீச்சர் பற்றாக்குறை எல்லா இடத்துலயும் இருக்கு. அதனால இப்ப வந்து அதுக்கு சப்ஸ்டிடியூட்டா தான் நாங்க என்ன பண்றோம், இப்ப இந்த ஸ்வயம், ஸ்வயம் பிளஸ் மாதிரி போர்ட்டல் வச்சு இப்ப 40% கோர்சஸ் ஆன்லைன் எடுத்துக்கலாம்னு சொல்லி, 20% கோர்சஸ் ஸ்கில் ஓரியன்ட் கோர்சஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பல ஏஐசிடி, யூஜிசிலாம் அது கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் அதை இப்போ அதை ஃபாலோ பண்றாங்க. இப்போ கிட்டத்தட்ட நீங்க ஸ்வயம் போர்ட்டல்ல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு 1.4 மில்லியன் பீப்புள் அந்த கோர்சஸ் எடுக்கிறாங்க. அதுல they are crediting it, அந்த கிரெடிட்டை டிரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கிறாங்க. ஸோ அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த டீச்சர் பற்றாக்குறைங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கு, உலக அளவில் இருக்கு. ஸோ அதை ஹேண்டில் பண்ணுறது இது மாதிரி ஒரு டிஸ்ட்ரிபியூட்டட் வே மாதிரி ஒரு இடத்துல சொல்லி கொடுத்து பல இடம் அதை பார்க்கறது, இது மாதிரி ஸ்வயம், ஸ்வயம் பிளஸ் மாதிரி போர்ட்டல்ல தான் பண்ணிட்டு.
இல்லைன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆல்ரெடி ஃபேக்கல்ட்டி இருப்பாங்க. ஏஐங்கிறது ஜஸ்ட் ஒரு 2 or 3 years.
இல்லை, அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஃபேக்கல்ட்டி வர்றது வந்து இப்போ அவங்க வந்து ஒரு ஆய்வு பண்ணணும். அதாவது பிஹெச்டி பண்ணாதான் ஒரு நல்ல ஃபேக்கல்ட்டியாக வர முடியும் நிச்சயமா. ஓகே, பிஹெச்டி இல்லாமல் ஃபேக்கல்ட்டியாக இருக்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரிஜினல் திங்கிங் வேணும், தேவைப்படும். அதனால பிஹெச்டி பண்ணுறவங்களும் குறைங்கிறாங்க. இப்போ பிடெக்கே யாரும் சேரலைன்னா பிஹெச்டி பண்ணுறவங்க இன்னும் குறைவாங்க. அதனால அந்த டீச்சிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அந்த டீச்சிங் வரணும், அது உங்க அந்த டிபார்ட்மெண்ட்ஸ் இல்லாமல் வரணும். இப்போ இவர் வந்து மெக்கானிக்கல் ஜாயின் பண்ணியிருக்காரு, சின்ன வயசுல நல்லா நிறையா ரிசர்ச் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்காரு. இவரை மாதிரி நிறைய பேர் கோர் இன்ஜினியரிங் படித்து கம்பெனிஸ்லையும் ஜாயின் பண்ணணும், கோர் இன்ஜினியரிங் படித்து அப்புறம் மேலே பிஹெச்டி பண்ணி இந்த மாதிரி வாத்தியாராகவும் வரணும். இல்லைன்னா இந்த பற்றாக்குறை ரொம்ப பெருசாக போகும். ஏஎம்எல்ல வண்டி வச்சு உலகத்தை ஓட்ட முடியாது. இதான் என்னோட திருப்பி திருப்பி அதான் நான் சொல்லிட்டேன்.